Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா சின்ன உள்ளி நிறையா போட்டுட்டு அப்புறம் வந்து தக்காளி, அப்புறம் வந்து வெள்ளைப்பூண்டு. தக்காளி வந்து நிறையா போட்டு தான் இது வந்து கறி மாதிரி பண்ண போகிறோம். தக்காளி சின்ன உள்ளி போட்ட குழம்பு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன வேணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை வந்து பாத்திரம் வச்சுருங்க. பாத்திரம் வச்சுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். கடலெண்ணெய் அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், உங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற ஆயிலை வந்து எடுத்துடுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து கடுகு போட்டுக்கிடலாம். கடுகு போட்டு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுவிடுங்க. கருவேப்பிலையும் போட்டு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் ரெண்டு மிளகா, இது நீள மிளகா நான் வந்து கட் பண்ணி தான் அந்த உடச்சி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரு இருபது வெள்ளைப்பூடு, அப்புறம் ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு சின்ன உள்ளி. இது வந்து பொடி சைஸ் உள்ளி தான், நான் கட் பண்ணது எதுவுமே செய்யலை, அப்படியே தான் நான் வந்து போட்டிருக்கேன். இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து எண்ணெயில் நல்லா வந்து வதங்கட்டு. இப்போ நல்லா வதங்கிட்டு இப்போ இதில் ஒரு மூணு பெரிய சைஸ் தக்காளி. தக்காளிக்கு பார்த்திங்கன்னா தோலை எடுத்துகிட்டு தான் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளிக்கு அந்த காம்பு சைட்லேருந்து பின் சைடு கட் பண்ணிவிட்டு வெந்நி தண்ணியில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் அந்த தோலெல்லாம் எடுத்திங்கன்னா சூப்பராக வந்து வந்துடும். இப்போ வந்து தக்காளியும் போட்டு தக்காளியும் நல்லா வந்து குழைவாகிற அளவுக்கு வதங்கணும். இப்போ நல்லா வதங்கிட்டு இப்போ இதில் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி போட்டுக்கிடலாம். வத்தல் பொடி போட்டுடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகப்பொடி, ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி. இந்த கறியில் பார்த்திங்கன்னா மல்லிப்பொடி வந்து கம்மியாக தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த தக்காளியோட ஃப்ளேவர் வந்து நல்லா தெரியும். இந்த கறி பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து தேங்காய்லாம் அரைச்சி போட்டு பண்ணுறது தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ மசாலா எல்லாமே ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லா மசாலாவும் ஒன்றா சேர்ந்து வரணும். அப்புறம் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி. நான் போட்டிருக்க தக்காளி பார்த்திங்கன்னா ஆப்பிள் தக்காளி தான், நம்ம பெங்களூர் தக்காளின்னு சொல்லுவோம்ல அந்த தக்காளி தான். ரொம்ப புளிப்பு இருக்காது. அதனால் நான் வந்து புளி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு அரை மூடி தேங்காய். இந்த தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கப் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு இருக்கும். அதையும் போட்டுட்டு நல்லா அரைச்சிட்டு தண்ணி வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி. தண்ணி வந்து ரொம்ப தண்ணியாக வேணும்னா கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஒரு அரை கப்பை ஆட் பண்ணிக்கிடலாம். இப்போ உப்பு போட்டு நல்லா வந்து கொதிச்சு வச்சு கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூடி வச்சுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் நம்ம வந்து அப்படியே அடுப்பில் போட்டால் போதும். அப்பப்போ மிக்ஸ் பண்ணி மட்டும் விடுங்க. அந்த எண்ணெய் எல்லாமே மேலே பிரிஞ்சு அழகாக வந்து வந்துடும். இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா கறி வந்து நான் வந்து கொஞ்சம் திக்காகவே தான் வந்திருக்கு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தக்காளி ஃப்ளேவர் பிடிக்கும்னா கண்டிப்பாக அந்த கறி வந்து பிடிக்கும். கண்டிப்பாக அந்த கறியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.